ஹலோ எவ்ரிவான், உங்கள் வீட்டில் பூஜை சாமான் கொஞ்ச நாள்ல இந்த மாதிரி ஆயிடுதுங்களா கருப்பா? எஸ், எங்கள் வீட்லேயும் தான். வாங்க இதை எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறது பார்க்கலாம். கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல முன்னாடியே, புளி தான், புளி லெமன் இது ரெண்டு தான் வந்து இந்த பித்தளை சாமான் க்ளீன் பண்ணுறதுக்கான ரொம்ப முக்கியமான விஷயம். அது எல்லாமே கருப்பை ஈஸியாக எடுத்துரும். ஸோ இது கூட நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோம்னா, கொஞ்சம் உப்பு, நம்ம சமையல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு, அப்புறம் அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு. இது ஏன் நம்ம கலக்கிறோம்னா, நம்ம வெறும் புளியை மட்டும் ஊற வச்சு அதை தடவும் போது அப்படியே வழிஞ்சு வந்துடுது இல்லையா, இது வந்து அந்த அழுக்கை நல்லா அரிச்சு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் அது ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு எல்லா பொருள்லையும் இந்த மாதிரி தடவி விட்டுடுறேன். தடவி விட்டதை ஒரு 5 இல்லை 10 நிமிஷம் ஊற வச்சிருங்க. எல்லா இடத்துலையும் நூக் அண்ட் கார்னர்ஸ் எங்கெல்லாம் நீங்கள் அது போகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா இடத்துலையும் நல்லா தடவி விட்டு ஊற வச்சிடணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். அதுக்குள்ளே உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். அது என்னென்னா, நம்ம பூஜை சாமான் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ் நம்ம பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஆள் பண்ண வச்சுக்கலாம், ஆனால் அவங்கள வந்து இந்த பூஜை சாமானை மட்டும் நீங்கள் தேய்ச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது சொல்லுவாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஹஸ்பண்ட் அதை தேய்க்கக்கூடாது, பாத்திரம் தேய்க்க செய்யுங்க, அது ஒன்றும் தப்பில்லை, ஆனால் இது மட்டும் தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஊறினதை நான் என்ன பண்ணேன்னா, பீதாம்பரி என்கிட்ட இருந்ததால் நான் அதை வச்சு தேய்ச்சேன். ஆனால் நீங்கள் கவனிக்கலாம், நான் கொஞ்சம் கூட அழுத்தி தேய்க்கலை, ப்ரெஷரே கொடுக்கல. ஜஸ்ட் அதை எல்லாத்தையும் தடவி ரிமூவ் பண்ணுறதை மட்டும் தான் நான் பண்ணேன். அதை பண்ணும் போதே அது ஈஸியாக வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் சபீனா கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சபீனாவும் நல்லாவே கேட்கும். என்ன சபீனா நம்ம கையில் வந்து கொஞ்சம் அரிச்ச மாதிரி இருக்கும்ன்றதுனால நான் அதை யூஸ் பண்ணலை. இன்னொன்று சொல்கிறாங்க சிலர் வந்து எல்லோ ஆகிடுது இல்லையா, மெனிக்யூர் பெடிக்யூர்லாம் பண்ணுறாங்க, நெயில்லாம் எல்லோ ஆகிட்டு ரொம்ப நாள் அப்படியே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் இயர்பட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த இயர்பட்ஸை வச்சு நீங்கள் இதை வைக்கலாம். ஒரு டிப்பு தான். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சிங்கன்னா, மாசத்துல எப்படி பண்ணுவேன்னா, இப்போது நம்ம வீட்டிலேயே வந்தால் இருந்தால் எவ்ரி வியாழக்கிழமை நீங்கள் பூஜை சாமான் இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி சுத்தமாக எடுக்கிறது நல்லது. வாரத்துக்கு அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிவிடுங்க. Thank you.